2.5 பாக்கெட் தட்டுங்க, அரை பாக்கெட்டை வச்சுக்கிறீங்க.
பூரிதான்
இப்போ என்னோட பெரியா மணி 9 மணி ஆச்சு.
பூரிதான் சுட போறேன்.
போயிட்டியா?
நல்லா இருக்கு.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். பார்த்தீங்கன்னா எல்லாருக்கும் வந்து இனிய புத்தாண்டு தின நல்வாழ்த்துக்கள். பார்த்தீங்கன்னா நைட்டு கோயிலுக்கு போயிட்டு வந்தாச்சு. இப்போ பார்த்தீங்கன்னா காலையில் எழுந்தோன்னா பிள்ளைங்கெல்லாம் புது ட்ரெஸ் மாற்றிட்டாங்க. நான் இனிமேல் தான் சேலை, வாயில் சேலை மாற்றணும், காட்டன் சேலை. கேக்கு இனிமேல் தான் நாங்கள் வெட்ட போகிறோம். இப்போ பார்த்தீங்கன்னா அதனால என்னால் ஒன்றும் பண்ண முடியல. நான் இப்போ தான் கவனிச்சேன். ஏன்னா தம்பி வேற அங்கே ஸ்லோனில் புடி விட்டுருக்காங்க. அதனால அதெல்லாம் நான் கொஞ்சம் இதெல்லாம் கவனிக்காம விட்டுட்டேன். அதனால இப்போ சரி வருஷத்துல முத நாள் சரி இடத்த போட்டு சரி கோலத்தினாலும் போட்டு வைப்பேன். ஏன்னா பிள்ளைய ஆசைப்படுறாங்க. அதனால எடுத்து பார்த்தா வெள்ளை கோலப்பொடி காணும். எங்கடி வெள்ளை கோலப்பொடின்னு கேட்டா சித்தி கோலம் போட்டு விளையாண்டுட்டேன்னு சொல்லிட்டா. பிள்ளைய வருஷத்துல முத நாள் திட்ட முடியுமா? சரி இருக்கிற கலர் கோலத்தை வச்சு என்னத்தையோ வச்சு எப்படியோ போட்டுருவோம். கண்டிப்பா கோலம் வந்து நல்லா இருந்தா நல்லா இருக்குன்னு சொல்லுங்க, நல்லா இல்லைன்னா எதுவும் சொல்லிடாதீங்க.
இங்க பேசுறத பார்த்துட்டு எனக்கு அப்படியே ஒரு மாதிரியா தலை சுத்துது.
அம்மா எப்பவுமே அழகா தான்டா போடுவாங்க.
வெள்ளை கோலப்பொடியே எல்லாம் இல்லைங்க, நான் அழகா போட.
கலர் கலர் கோலம் நீனே ஒரு அழகுதான்.
நானே ஒரு அழகுதானத்தான்.
டேய் அந்த விளக்கு மாத்தேடு
சும்மா போட்டு விடுமே எதையாட்டும்.
டேய் ஏ உன்னைத்தான் க்ளோஸ்அப்லாம் எடுக்காது, கேவலமா இருக்கு.
இதுல இது வேற பண்ண பண்ண. அம்மா இது என்னம்மா? முதல்ல ரவுண்டுக்கு மஞ்சள் கலர் தானே வரும்.
இல்லை இல்லை, அம்மா எந்த கலரை வச்சு போடுறேனோ இப்போ அந்த கலர் தான் அடிப்பேன், வேற வழி கிடையாது. அப்படிதான் ஆக்கி வச்சிருக்கேன்.
ஓஹோ, வேற
நவண்டு போ, நவண்டு போ, அவங்கள மேலேயே உட்காரு.
அம்மா அம்மா வேற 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 பூசைற
இன்னைக்கு பாத்தீங்கன்னா எங்க வீட்டுல ஒரு அதிசயம் நடந்துக்கு. காலையில எங்க மாமா வந்து பூரிக்கு வேலை பார்த்துக்கிட்டு இருக்கேன். உண்மையாவே 2025 அதுவும் இந்த மாதிரி ஒரு நல்ல காரியம்னா 2025லாம் நடக்கணும்னு இருந்திருக்கு போல.
அவங்க உள்ள போய் எடுத்துட்டு வா. அது பண்றதா தண்ணி வெளியே கோலம்னா ஒரு 6 மணிக்கு ஏஞ்சி போடுவா பார்த்துருக்கேன். மணி 9 மணி ஆயிடுச்சு, இப்போ போட்டு இருக்கீல.
கோலப்பொடியே இல்லாம இருக்கேன்.
கோலம் போடச்சுன்னா அலங்கோலம் படுத்திட்டு இருக்கியே.
ஏன் கலர் கோலப்பொடி வச்சு போடவே வராதுடா. நான் ஏதோ போடுறேன்னா சும்மா இரு.
நான் போடுற கலர் கொடி போடவே முடியாது.
போடவே தெரியாது அம்மா, போடவே தெரியாது, சும்மா கடை. கேவலம் வந்து எதுவும் சொல்லக்கூடாது, சைலண்டா இருக்கணும் சரியா?
கேவலமா இருந்தா அழிச்சு விட்ருவான் வண்டை.
ஏ பண்ண வச்சுட்டீங்க பிள்ளைகளா இதெல்லாம். ச்சே. எவ்வளோடா கோலம் போடுற என்னைய இதை வச்சு இப்படி கன்றாவி பண்ண வச்சுட்டீங்களடா பிள்ளைகளா இதெல்லாம்.
வேலை பண்ணுவோம்.
கால் வருது.
உனக்கு
பொண்ணு வந்தா மேல தூக்கி விட்டு.
நல்லா இருக்கா?
அவ்வளோ சார்.
அந்தந்த கலர் அதில் போட்டு அப்படியே மேலே மேலே போடுவோம் கோலம்னா.
எனக்கு தெரிஞ்சாரு இதே விட்டுரு நல்லா. இதே பயங்கரமாக இருக்குது.
ஆ
இதே பயங்கரமாக லுக்காக இருக்குது. சரி, நல்லா இருக்குது தாச்சி.
சும்மா இரு, அதுக்கு மேலே போடணும்டா. போட போட அழகா வரும். ஏன் இந்த இது வரை கொஞ்சம் போட்டுட்டு அதுக்கப்புறம் ஹாப்பி New Year கீழே எழுதிடலாம். நேரம் ஒருத்தவங்க வீட்டுல கோலம் எப்படி எப்படியோ தூள் பறக்கும். சின்ன குழந்தை மாதிரி போட்டுக்கிட்டு இருக்கோம்.
நாங்கள் சின்ன ஆளாக இருக்கும்போது எங்களுக்கு கோலம் அழிக்கிறது தான் வேலை. நல்லா இருக்கா அழிச்சு விட்ருவோம், அந்த அழிச்சு விட்ருவோம் வீட்டுக்கு வீட்டுக்கு. உங்களுக்கு தான்.
நல்ல பொழப்பு. நான் சின்ன பிள்ளையில கூட ஒருத்தவங்க வீட்டுல இருக்க கோலத்தை ரசிச்சு இந்த பாருங்க. ஆமா கையை காமிச்சிட்டு ஐயா இந்த பாருங்க. இவன் எப்படி
புது வருஷத்தோட கொள்கை, என் மனைவிக்கு எல்லா வேலையும் நான் தான் பார்த்து கொடுப்பேன். துணி துவைக்கிறதுலேருந்து மீன் குழம்புறதுலேருந்து மீன் கழுவுறதுலேருந்து எல்லாமே நான் தான் பார்த்து கொடுப்பேன். இந்த மாதிரி நீங்கள் எத்தனை பேர் இந்த கொள்கையை இந்த 2025 எடுத்திருக்கீன்றதை கமெண்ட்ல சொல்லுங்க.
ஆமா இனிமேல் எனக்கு துணி வச்சு புரியலாக்கு, இனிமேல் எனக்கு எல்லா வேலையும் பாத்திர புரியலாக்கு.
இப்படி பார்த்து தருவேன்னு வீடியோல சொல்லுவேன்.
டிஸ்க்ளைமர் போட்டுக்கிறோம், இது வீடியோக்கு மட்டுமே.
இது வீடியோ காண்டி மட்டுமே, நிஜத்தில் ஒரு இல்லை, எதையும் நீங்க நம்பிடாது. அடே அதை கொட்டன்னு தட்டி விட்டு.
நம்ம தம்பி கோலத்தை க்ளோஸ்அப்ல காமிக்காத. வருஷத்துல முதல் நாள் கொலப்பள்ளியோட உள்ள போயிருவோம். அப்புறம்
சரிங்க அக்கா.
எப்படிரா கோலம்லாம் கலரை கொண்டு வச்சு போடுறாங்கன்னு தெரியல. நமக்கு மட்டும் வரவே மாட்டேங்குது. தரையா இருந்துச்சு அள்ளி குத்திடலாம் தெரியுமாலையா? கோலப்பொடியை சும்மா அள்ளி போட்டுட்டு
ம்.
எப்பயுமே கோலம் போட்டோம்னா போட்டோ எடுத்து போட்டோ எடுத்து வச்சிருவேன். எடுப்போம். எப்பயும் போட்டோ எடுத்தோம்னா கிறிஸ்மஸ் New Year ஓட ஸ்பெஷலாக போடுவோம்னா அதை போட்டோ எடுத்து வீட்டில் யாபகமாக எடுத்து வச்சுக்குவேன் செல்லில். இந்த போட்டோ மட்டும் கண்டிப்பாக நான் எடுத்தே வைக்க மாட்டேன். ஏன்னா அதை பார்த்தோன்னா மறுபடியும் நானே கண்ணாடியை பார்த்து காரி காரி துப்பிடுவேன். ஓரளவுக்கு நல்லா இருக்குல்ல, பார்ப்போம். அடுத்து ஏதாவது டெக்கரேஷன். இது கடைசி எங்கள் அத்தாச்சி வீட்டில் போய் இவ்வளோ டப்பா நிறையா இருந்திருக்கு. எல்லா குளத்துக்கு போய் வாங்கிட்டு வந்தான். இது அப்படியே வாங்கியிருந்தா ஒரு நல்ல குளமா போட்டுக்கலாம். இருந்தாலும் பார்ப்போம், பொங்கலுக்கு நல்லா பெருசாக சூப்பராக போடுவோம். நீங்கள் யாரெல்லாம் உங்கள் வீட்டில் என்ன கோலம் போட்டீங்கன்னு சொல்லிட்டு கமெண்ட்ல எனக்கு ஃபோட்டோ எடுத்து அனுப்ப முடிஞ்சா அனுப்புங்க கண்டிப்பாக. எல்லாருக்கும் வந்து மறுபடியும் இனிய புத்தாண்டு தின நல்வாழ்த்துக்கள். எல்லாருக்கும் இந்த நாள் இனிய நாளாக அமையட்டும். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணி ஷேர் பண்ணி கமெண்ட் பண்ணுங்க. மறக்காம Antosumi vlog வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. நம்மளுக்கு அடுத்து நிறைய வேலை இருக்குது. மதிய சாப்பாடு அது இதுன்னு ஓவம் போய்கிட்டே இருக்கும், டைமே இருக்காது. டாடா பாய்.
சரி தீர அம்மா வரேன்.
நானே.
கல்யாணம் கொடுத்துட்டு உங்களுக்கு தலசி விடுறேன்.